வணக்கம். இன்றைய தினம் சேலம் மாநகர் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக வழக்கறிஞர் பிரிவு அணி சேர்ந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கழக வழக்கறிஞர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இதிலே கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள், மாநில வழக்கறிஞருடைய செயலாளர் சகோதரர் இன்பத்துறை, கழக அமைச்சர் அண்ணன் செம்மலை, மாவட்ட செயலாளர் அருமைச்சோதரர் இளங்கோவன் வெங்கடாஜலம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே ஒரு ஆரோக்கியமான ஆலோசனை கூட்டமாக இன்று நடைபெற்றது. இன்றைக்கு விடியா திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மீது பழுவே பழி வாங்குகின்ற விதமாக பல்வேறு பொய் வழக்குகளை இன்றைக்கு காவல் நிலையத்திலே பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இந்த பொய் வழக்குகள்லாம் முறியடிக்கின்ற விதமாக எங்களுடைய கழக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மூலமாக ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு அண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நாணய வெளியீட்டு விழா நடைபெற்றது சென்னையிலே. அந்த நூற்றாண்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மூத்த மத்திய அமைச்சர் கலந்து கொண்ட கலந்து கொண்டார்கள். அந்த நாணய வெளியீட்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில தலைவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் ஒருவர், இன்னும் சில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சியிலே. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியிலே இந்திய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்றது. அந்த இந்திய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற தேசிய தலைவர்களாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சோனியா அம்மையார் அவர்களையோ அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையோ இல்லை அல்லது திரு ராகுல் காந்தி அவர்களையோ அழைக்கவில்லை. அதுக்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பல்வேறு ஊழல் வழக்குகள் நிறைந்த ஆட்சியாக இருக்கின்றது. அதையெல்லாம் மறைப்பதற்காகவும் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சியினுடைய தயவு வேண்டும் என்ற காரணத்தினாலே மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளரை அழைத்து மறைந்த திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவிலே அவர்கள் மூலமாக வெளியிடச் செய்திருக்கின்றார்கள். இதை சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கோபம் வருகின்றது, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர்களுக்கும் கோபம் வருகின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சி. அப்படி அங்கம் வகிக்கின்ற கட்சியை நிராகரித்துவிட்டு புதிதாக என்டிஏ தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சியை சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி மக்களிடத்தில் இருந்திருக்கின்றது. மிகப்பெரிய சந்தேகம் இருந்திருக்கின்றது. அதைத்தான் நான் சுட்டி காட்டினோம்.
சார், நேற்று
விழா முதலமைச்சர் பேசுகின்றார். இந்த விழா மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விழா அல்ல, மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விழா என்று சொல்கிறார். எனக்கு வந்த அந்த அழைப்புதலிலே மாநில அரசினுடைய எம்பளம் தான் பதிச்சிருக்குது. மாநிலத்தில் இருக்கின்ற தலைமை செயலாளர் அவர்கள் தான் எங்களுக்கு அந்த அழைப்புதலை கொடுத்திருக்கின்றார். அவருடைய பெயர் தான் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இது மாநில அரசு நடத்துகின்ற விழா, மத்திய அரசு நடத்துகின்ற விழாவல்ல. இது கூட தெரியாம ஒரு விழா நடத்துகின்ற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அது மட்டும் இல்ல, இதை சொன்ன உடனே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மாநில தலைவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்து என்னை பற்றி பல வசைபாடி இருக்கின்றார். ஏதோ மத்தியிலே இருந்து ஆட்சியாளர் வந்து இந்த நாணயத்தை வெளியிட்டால்தான் அதுக்கு அவர்களுக்கு புகழ் கிடைக்கும் என்ற ஒரு தோரணையிலே பேசியிருக்கின்றார். நான் கருத்தை சொல்கின்ற பொழுது ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக சொல்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது புரட்சித் தலைவருடைய பெயரிலே என்னங்க நீங்க இருங்க வந்துடுறேன், குறுக்க வராதீங்க.
ஏப்பா அதை அப்படியே நிறுத்துங்களா. புரட்சி நூற்றாண்டு நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக, புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம். அப்பொழுது நாங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே நான் வெளியிட்டேன். அதை பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். ஏதோ மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோரணையிலே பேசியிருக்கின்றார். அது சிறுபிள்ளைத்தனமானது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது நிந்தையாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்று தான் எனக்கு கிடைத்த தகவல். இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர். அவர் திரையுலகத்தில் இருக்கின்ற பொழுதே தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர். கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் என்றுதான் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர், புகழ் பெற்றவர், பாரத ரத்னா விருதை பெற்றவர். இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ்பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த வரலாறு கூட தெரியாம நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, அது மட்டுமல்ல உங்களுடைய தலைவர்களாம் அப்பொழுது எந்த பதவியிலும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியேற்றிய பொழுது புதிய கட்சி அண்ணா திமுக கட்சியை துவங்கி மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சரானார். மூன்று முறை முதலமைச்சரானார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உங்களுடைய கட்சி தலைவரை போல அல்ல, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி என்ற அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுடைய கட்சியெல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. அது மறந்து விட வேண்டாம். ஆகவே மற்ற கட்சியுடைய அடையாளத்தை வைத்து வெற்றி பெற்று மத்தியிலே ஆளுகின்றவர்கள் எங்களுடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் காஷ்மீரில் யாரும் தெரியாது, ஜார்க்கண்டில் யாரும் தெரியாதுன்னாரு. இவருக்கு வரலாறு தெரியல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி செய்து மக்கள் செல்வாக்கு பெற்ற புகழ்வாய்ந்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் என்பதை நேரத்தில் நினைவு கூட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது மட்டும் இல்லை, அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணா திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டியே அப்பெல்லாம் தெரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோற்று போயிட்டீங்களா? அதோடு அண்ணா திமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில் பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திமுக தேவை. அப்பொழுது அண்ணா திமுக நல்லா இருந்தது. இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அண்ணா திமுக கெட்டதாக தெரியுது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேடம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடன் இருந்தது. அதோட நான் முதலமைச்சர் வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது. கொரோனா காலம், ஒரு வருஷம் வருமானமே இல்லை. அப்பொழுது கூட நிறைய திட்டங்களை விளைய நிறைவேற்றினோம். விலைவாசி உயரல, வரிகள் போடல. கொரோனா காலத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணோம். அவை இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி கொடுத்தோம். ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கு நூற்றி அறுபத்தி எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது இந்திய நாடு. அப்படி என்றால் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்படுகின்ற பொழுது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன். இந்த பத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்க்கின்ற பொழுது, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்க்கின்ற பொழுது அந்த பத்தாண்டுல கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு கோடி அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க. நூத்தி அறுபத்தெட்டு கோடி இப்போ கடன் இருக்குது. அது என்ன திட்டத்தை கொண்டு வந்து இவ்வளவு கடன் வந்தது? ஏதோ இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நிறைய திட்டத்தை கொண்டு வந்தோம்னு. எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. அதோட இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாரா? எதுவுமே கொண்டாடல. ஒரு பொது திட்டம் கூட கொண்டாடல. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தில் சொன்னார் கோயம்புத்தூர்ல, பாரதிய ஜனதா மத்தியிலே ஆட்சி அமைந்த உடனே ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை கொண்டாடினார். இப்ப எத்தனை திட்டத்தை கொண்டாந்துருக்கிறார்? பூரா பொய், பேச பூரா பொய். இன்னைக்கு மைக் கிடைச்சா போதும், எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகின்ற ஒருவர் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். பத்தாண்டு காலத்தில் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்குது. கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி முப்பதிலே உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இது சாதனை இல்லைவா? மருத்துவத்துறையிலே சாதனை, கல்வியிலே சாதனை. இன்றைக்கு அவருடைய மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று அதிமுக ஆட்சி இருக்கும்போது சொல்லியிருக்காரு. துறை துறை வாரியாக சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட பல்வேறு துறைகளில் அதிமுக ஆட்சி இருக்கும்போது தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம். இன்னைக்கு உள்ளாட்சியில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம். சமூக துறையில் விருது, போக்குவரத்து துறையில் விருது, மின்சாரத்துறையில் விருது, சமூக துறையிலே விருது, இப்படி பல துறையிலே தேசிய விருதுகளை பெற்று திறம்பட ஆட்சி செய்த அரசாங்கம் என்ற நற்செ நற்பெயரை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நம்முடைய சேலம் மாவட்டத்தில் எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு கால்நடை பூங்கா இன்னைக்கு பூட்டி கிடக்குது, இன்னும் திறக்கல. பலமுறை சொன்ன இது நிறைவேற்றலை. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக ஆட்சி தான் கொண்டாந்தோம். மத்திய அரசு நிதி கிடையாது, முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதி. இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் அடிக்கல் நாட்டும் போது கூட இருந்த பிரைம் மினிஸ்டரோட, இன்ன வரைக்கும் அந்த திட்டம் துவங்கலை. இதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னு சொன்னால் எதுவும் கிடையாது. இது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் தானே. நீங்கள் மாநிலத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மத்தியிலே சொல்லி அதை வேகமாக விரைவாக அந்த பணியை முடித்து அதை நிறைவேற்றிக்கலாமே. இதே அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் மத்திய அரசு பதினோரு மருத்துவக் கல்லூரி பெற்றோம். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கொண்டு வரதுக்கு நாங்கள் அது கோரிக்கை வச்சா அதை நாங்கள் நிறைவேற்றினோம். ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம் மருத்துவமனையோட. நாமக்கல்ல நான் இருக்கும்போதே ஒரே ஆண்டில் கட்டி முடிச்சு நான் ஒரு பகுதி திறந்தேன். இது அதிமுக சாதனை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுகவை குறை சொல்வதை விட்டுவிட வேண்டும்.
சார், நேற்று சென்னை
சொல்லு,
சார், இப்ப சட்டம்
நேற்று சென்னையில நடந்த விழாவில் ராஜ்நாத் சிங் வந்து அரை மணி நேரம் கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசியதாகவும், அது அவர் வந்து ராஜ்நாத் சிங்கா பேசியிருக்க மாட்டாரு, மேலிடம் உத்தரவிட்டிருக்குன்னு ரஜினிகாந்த் பேசுறாரு. அஹ் யா- யார் மேலிடம் இப்ப கலைஞரை பத்தி புகழ்ந்து ராஜ்நாத் சிங்கை பேச சொன்னது யாரு? இதுல இதுல என்ன இப்ப பாக்குறீங்க நீங்க?
இதெல்லாம் அவர்கள் கேட்டால் தாங்க தெரியும், என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
மேல்டா.
அது யார் உத்தரவு போட்டால் யார் வந்து பேசுகிறாங்க என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவார்கள். அதை வெளித்தடை வெளிப்படைத்தன்மையாக இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்கார், வெளிப்படையாக தெரிவிச்சிட்டார். இவர்கள் தான் நாடகம் ஆடுறாங்க, திமுக பாரதிய ஜனதா நாடகம் ஆடுறாங்க. அந்த நாடகத்தை வெளியிலே கொண்டு வந்தது திரைப்பட நடிகர், அவருக்கு நன்றி சொல்லலாம்.
அந்த நாடகம் என்ன நினைக்கிறீங்க சார்? கூட்டணிக்கு நச்சாரம்னு சொல்லி நினைக்கிறீங்க?
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்னைக்கு வெளியில பார்த்தா எதிரி மாதிரி இருக்குது தோற்றம் அளிக்கிறாங்க. திமுகவும் பாரதிய ஜனதாவும் எதிரி மாதிரி தோற்றம், ஆனால் உள்ள உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது மூன்று முறை மேதக ஆளுநர்கிட்ட போய் ஊழல் பட்டியல் கொடுத்தீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது வரைக்கும் எதுவுமே இல்லையே.
சார் சட்டமன்றத்துல எதிர்க்கட்சி அந்தஸ்தை கொடுத்ததே பிஜேபி கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி எல்முருகன் சொல்லியிருக்காரு.
இந்தியாவும் வேடிக்கையாகவும் இருக்குது. என்ன பண்றது? இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலே இன்றைக்கு நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிமுக மூலம் தான் அவர் பெற்றாங்க. இப்பொழுதும் அதிமுக கூட்டணி வைக்கிற காரணத்தினால தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான்கு பேர் தேர்ந்தெடுக்கான்னு நினச்சிருக்கிறாங்க, நான்கு பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே நிலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலோட இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் அண்ணா இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிட்டது. ஒரு இடத்துல அதிமுக நாடாளுமன்றத்தை வென்றது. ஆனால் ஒன்பது இடத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்கள் வென்றோம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டையில் உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல நாடாளுமன்ற போட்டிடுறார், நிலக்கோட்டையிலையும் திமுக வேட்பாளர் போட்டிடுறார் எம்எல்ஏல. அதை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக வெற்றி பெறுது இருபத்தி மூணாயிரம் ஓட்டில் சுமார். அதுலேயே நாடாளுமன்றத்துக்கு பார்க்கும்போது அவர் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கார் திமுக வேட்பாளர். ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. இதே நிலை பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே ஒரு இடம் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், இதே கூட்டணி. பிறகு தேமுதிக கூட்டணியில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது நாங்கள் எழுபத்தஞ்சு இடத்துல வெற்றி பெற்றோம். அண்ணா திமுக தமிழகத்தில் ஆள வேண்டும் என்பதற்காக எழுபத்தஞ்சு இடங்கள் கூட்டணி கொடுத்தாங்க. அதே மத்தியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி வரும்னு சொல்லி அப்போ இருந்தது, அப்போ ஒரு இடம் தானே கொடுத்தாங்க. அப்போ மக்கள் யாருடைய ஆட்சி விரும்புகிறாங்கன்னு நீங்களே புரிஞ்சுங்க,
இப்போ நடிகர் விஜய் வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு.
சொல்லுங்க.
அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு பாடல் வெளியிட்டிருக்காங்க. அதுல மூன்று எழுத்து மந்திரம் திரும்ப ஒலிக்க போகுது அப்படின்றாங்க. அவங்க கட்சி பாடல்களையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் குறிப்பிட்டு பேசுறாங்க. இப்போ உங்க தலைவர்கள் வந்து மற்றவர்கள் சொந்தம் கொண்டாடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆகவே எங்களுடைய தலைவருக்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறேன். ஆகவே ஒரு கட்சியுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக எங்களுடைய தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த கட்சி யாராலையும் அழிக்க முடியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை குறிப்பிட்டால்தான் தங்களுடைய கட்சி நடத்த முடியும், கட்சி தொடங்க முடியும் என்ற நிலையில அவர்கள் தெரிவித்திருக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த கருத்தை அவர் தெரி தெரிவிச்சிருக்கலாம்.
எதிர்காலத்துல உங்களோட கூட்டணி வாய்ப்பு.
இன்னும் அவர்கள் வந்து இன்னும் முழுமையாக வரவே இல்லை. இதை கூட்டணி அமையுமா அமையாது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் முடிவு செய்ய வேண்டியது.
சார், ஆளுநர்களுடைய பதவிக்காலம் ஜூலை முப்பத்தொன்னே முடிஞ்சிருச்சு. ஆனா அவருக்கு நீட்டிப்பும் செய்யல, புதிய ஆளுநரை அறிவிக்கவில்லை. இப்ப அவருடைய செயல்பாடுகளை எப்படி ஏத்துக்க முடியுமா, ஏத்துக்க கூடியதா?
இதையெல்லாம் நீங்கள் அது இவர்கிட்ட தான் கேட்க வேணும். எங்க நம்முடைய ஜனாதிபதிகிட்ட தான் கேட்கணும். ஜனாதிபதி தான் மேதகு ஆளுநரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது மத்திய அரசு பரிந்துரை செய்தியின் அடிப்படையில். அதில் அவருடைய கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்துல கேட்டால் எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல சார், இல்ல சார், ஆளுநருக்கு எதிர்ப்பு.
தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வர்றாருல்ல.
அதாங்க, ஆளுநருடைய பதவி நியமிப்பது மத்திய அரசாங்கமும் அங்கே மேதகு நம்ம குடியரசுத் தலைவர் தான். அவர்கள்ட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். என்ன காரணம், ஏது காரணம், எந்த அடிப்படையில் அவர் நீடிக்கிறார் என்பதையெல்லாம் அவரிடத்தில் விளக்கம் கேட்டால் அவர்கள் சரியான விளக்கத்தை கொடுப்பார்.
சார், தமிழக போலீஸ்ல நேர்மையான அதிகாரிகள் தொடர்ந்து ஓரம் கட்டப்படுறாங்க. அது எந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லாம இதுக்கு சார் என்ன சார் சொல்றீங்க?
எங்களுடைய ஆட்சியில் அப்படியெல்லாம் நேர்மையான இல்லை, ஓரம் கட்டவே இல்லையே. நேர்மையான ஆட்சி, நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்பொழுதும் நான் மதிப்பு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு தினந்தோறும் பத்திரிகைகள் பார்த்தா
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.